அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் கருவூரார் சித்தர். கருவூரார் என்பதற்கு எந்த ஒரு கருவிலும் ஊறாதவர் என்ற பொருளும் உண்டு. இவருடைய குரு போகர். இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் கரூர். சோழ நாட்டில் உள்ள கருவூரில் பிறந்தவர் இந்த சித்தர். அதனாலே இவர் கருவூரார் என்று அழைக்கப்பட்டார். இவருடைய பெற்றோர்கள் கோவில்களில் உள்ள பஞ்சலோக சிலைகளை பழுது நீக்கி கொடுத்தும் புதிய சிலைகளை செய்து கொடுத்தும் தொழில் செய்து வந்தனர். இதில் வரும் பணத்தில் தன் குடும்பத்துக்கு போக மீதமுள்ள பணத்தை சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் செலவு செய்தனர். இதனாலேயே கருவூராருக்கு முனிவர்கள் இளம் வயதிலேயே ஞானம் ஊட்டினார்கள். இதனால் சித்தர் கருவூரார் அஷ்டமா சித்துகளை பெற்றார். திருவாவடுதுறையில் போகரை சந்தித்தார். போகரின் சீடராக கருவூரார் மாறினார். சித்தராக இருந்தாலும் தன் குடும்பத்தின் குலத்தொழிலை மறக்கவில்லை சித்தர் கருவூரார். சிவன் ஆலயங்களுக்கு தங்கத்தால் ஆன சிவலிங்கத்தை செய்து கொடுத்தார். ஒரு முறை கருவூரார் விஷ்ணு ஆலயம் ஒன்றை அடைந்தார். அப்பொழுது நெடுந்தூரம் நடந்து வந்த களைப்பில் விஷ்ணுவை பார்த்து, பெருமாளே, நான் உன்னை தரிசிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை அழைத்தும் பெருமாள் வரவில்லை. ஓஹோ, அப்படியா? சரி, பெருமாள் உள்ளே இல்லை போல் இருக்கிறது. பெருமாள் இல்லாத கோயிலில் பூஜையும் இல்லாது போகட்டும் என்று சபித்துவிட்டு நகர்ந்தார் சித்தர் கருவூரார். ஆலயமும் அவ்வாறே ஆயிற்று. பெருமாளை சபித்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்து திருக்குற்றாலம் அடைந்து சிவதரிசனம் செய்தார். அவர் அங்கு பாடிய பாடல்களே திரு இசைப்பா ஆயிற்று. பின்பு பொதிகை சென்று வசித்தார். அப்பொழுது ஒரு நாள் திருநெல்வேலியை அடைந்தவர் நெல்லையப்பர் கோவிலுக்குள் சென்றார். இவர் சென்று இருந்த நேரம் கோவிலின் நிவேதன நேரம். கருவூரார் அதை அறியாமல் நெல்லையப்பா நெல்லையப்பா என்று கூப்பிட பதில் இல்லை. மூன்று முறை தாம் கூவி அழைத்தும் பதில் வராததால் வழக்கம் போல இந்த கோபக்கார சித்தர், அடடே, இங்கு கடவுள் இல்லை போல இருக்கிறதே, சரி போகட்டும், ஆண்டவன் இல்லாத ஆலயத்தில் எருக்கு முளைக்கட்டும் என்று சர்வ சாதாரணமாக சொல்லிவிட்டு ஒரு கணம் கூட தாமதிக்காமல் வெளியேறிவிட அடுத்த கணமே சித்தர் வாக்கு பலித்தது. கிடுகிடுவென ஆலயம் முழுவதும் எருக்கு செடிகள் முளைத்து எழுந்தன. புல் புதர்கள் மண்டின. கோபத்துடன் வெளியேறிய கருவூரார் மானூரை அடையும் பொழுது கருவூராருக்கு நெல்லையப்பர் காட்சி கொடுத்தார். கருவூராரே, இது நியாயமா? இது நெய்வேத்திய நேரத்தில் வந்து குரல் கொடுத்துவிட்டு பதில் வரவில்லையே என்று கோபித்துக் கொள்கிறாயே. சரி சரி, போனது போகட்டும், திரும்பி வா நெல்லைக்கு என்று அழைத்தார் நெல்லையப்பர். சிவன் கூப்பிட்டு சித்தன் போகாமல் இருக்க முடியுமா என்ன? சினத்தை விட்டு சிவ ஆலயத்துக்குள் நுழைந்தார் கருவூரார். மானூரில் இருந்து கோவில் வரை கருவூரார் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பொற்காசு தோன்ற செய்து சித்தரை சிறப்பித்தார் சிவபெருமான்.
கருவூரார் சித்தர் காலடி நெல்லையப்பர் கோவிலில் பட்டதுமே அங்கு முளைத்திருந்த எருக்கு செடிகள் அனைத்தும் பட்டுப்போய் ஆலயமே பிரகாசமாக ஜொலித்தது. இதை பார்த்த நெல்லையப்பரும் ஆனந்தம் அடைந்தார். சிவனும் சித்தர்களும் ஒருவர் மீது ஒருவர் கொண்ட அளவில்லாத அன்பை மக்கள் அறிவதற்காக இம்மாதிரியான திருவிளையாடல்கள் நிறையவே இருக்கிறது நம் இந்து புராணத்தில். சிவபக்தியில் சிறந்தவராக திகழ்ந்த ராஜராஜ சோழன் தஞ்சையில் சிவபெருமானுக்காக பெரிய கோவில் ஒன்றை கட்டியிருந்தார். இந்த கோவில் ராஜராஜ சோழனின் லட்சிய கனவு. அவர் நினைத்தபடியே ஈடில்லா அழகுடனும் அற்புதமான வடிவமைப்புடனும் சிற்ப வேலைப்பாடுகளுடனும் உருவாகி இருந்தது தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம். அடுத்தது லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இங்குதான் நிம்மதி இழந்து போனார் மாமன்னன் ராஜராஜ சோழன். லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் பொழுது அதனை பீடத்தில் நிலைநிறுத்த முடியவில்லை. பிரம்மாண்டமான லிங்கம் ஆவுடையாரில் பொருத்த முடியாமல் ஆடியது. சோழ சக்கரவர்த்தி கதறினார், கண்ணீர் வடித்தார் அந்த மாமன்னர். ஏதோ தெய்வ குற்றமோ என்று மனம் வருந்தினார் அரசர். சிவபாத சேகரன் என்ற பெயர் பெற்றவர் ராஜராஜ சோழன். அப்பன் சிவனுக்கு ஆலயம் அமைக்க முடியாமலே காலம் சென்று விடுமோ என்று அஞ்சினார். அப்பொழுதுதான் கருவூராருக்கு அவருடைய குரு போகரிடமிருந்து ஓலை வந்திருந்தது. கருவூரா, உடனே புறப்பட்டு தஞ்சைக்கு வா, நீ வருவதனால் இங்கு ஒரு சிவாலயம் பூர்த்தி ஆகும் என்று இருந்தது. கருவூரார் தஞ்சை வந்தார். குரு போகரை சந்தித்தார். அனைத்தையும் அறிந்தார். பின் குருவின் வாக்குப்படி ராஜராஜ சோழனை சந்தித்து ஆறுதல் சொல்லி அவரையும் அழைத்து கொண்டு ஆலயத்துக்குள் பிரவேசம் செய்தார். பார்த்த நிமிடமே லிங்கம் பொருத்த இயலாமல் இருக்கின்ற காரணத்தை புரிந்து கொண்டார். ஆம், லிங்கத்தை அஷ்டபந்தனம் செய்ய விடாமல் ஒரு பிரம்ம ராட்சசி தடுத்து கொண்டு இருந்தாள். கருவூராருக்கு கண் சிவந்தது. வாயிலிருந்து தாம்பூலச்சாற்றை பிரம்ம ராட்சசியின் மேல் காரி உமிழ்ந்தார். அவ்வளவுதான், பஸ்மமாகி போனாள் பிரம்ம ராட்சசி. பின் எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் கருவூரார் தன் சித்தியின் சக்தி மூலம் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய கம்பீரமாய் ஆவுடையாரில் பொருந்தி சிவலிங்கம் தகதகவென பேரொளியில் பிரகாசித்தது. தொடர்ந்து மன்னனும் மக்களும் மனமகிழ்ந்து சிவநாமம் சொல்லி முழங்க அபிஷேகமும் செய்வித்தார் சித்தர் கருவூரார். ராஜராஜ சோழன் மெய்சிலிர்த்து போனார். இறுதியாக கருவூரார் ஜீவசமாதி அடைந்த தருணம் பசுபதீஸ்வரா சரணம் சரணம் என கூறியவாறு சிவலிங்கத்தை கட்டி தழுவி கொண்டார். அவ்வளவுதான், சிவத்தோடு சித்தர் கருவூரார் இரண்டர கலந்துவிட்டார். அந்தணர்கள் இந்த தெய்வீக காட்சியை கண்டார்கள். கரூர் ஆனிலையப்பர் கோவிலில் இன்றும் கருவூராருக்கு வழிபாடு நடக்கிறது. கருவூரார் நல்ல தமிழில் ஏராளமான பாடல்கள் பாடி வைத்துள்ளார். அவற்றில் பதினோரு நூல்கள் தற்பொழுதும் உள்ளன. அவற்றுள் வைத்தியமுறை, யோக ஞானம், அஷ்டமா சித்தி போன்றவைகள் ஆகும். எந்த கருவிலும் ஊறாத கருவூராரை பணிந்து நாமும் இனி எந்த கருவிலும் ஊறாத வரம் பெற்று பிறவா பெருநிலையை அடைவோம். சித்தர் பெருமக்களே போற்றி, சித்தர் பெருமக்களே போற்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு சித்தர் பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.